இஸ்லாம் பெருமக்களுடைய பெருமையை அருமையண்ணன் மஸ்தான் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் சாஹிபாய் அவர்கள் பேரறிஞர் அண்ணாவின் மீதும் கலைஞர் மீதும் கொண்ட நட்பு, அவர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மருத்துவமனையில் இருந்த பொழுது அன்பு தலைவர் கலைஞர் சென்றார், பார்த்தார். 2-3 தினங்களில் தன்னுடைய உயிர் மூச்சு நின்றுவிடும் என்ற நிலையிலையும் காயிதே மில்லத் அவர்கள் கலைஞருடைய கரத்தை பிடித்து சொன்னாராம், எத்தனை நாள் இருப்பேனோ இருக்க மாட்டேனோ எனக்கு தெரியாது, ஆனால் என் சமூகத்திற்கு ஆயுட்காலம் உள்ளவரை நீங்கள் தான் பாதுகாப்பு தர வேண்டும் என்று கலைஞரின் கரத்தை பிடித்து அந்த காயிதே மில்லத் ஆதரவு கேட்டதாக அன்பு பாராட்டியதாக சொல்லுவார்கள். அதே உணர்வு தலைவருக்கு இருந்த காரணத்தால் தான் இன்றைக்கு தளபதி சிறுபான்மை மக்களுக்கு ஒரு ஆபத்து என்று சொன்னால் முதலில் குரல் கொடுக்கிற ஒரே இந்திய தலைவர் தென்னகத்தின் தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலினாக இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதே சென்னை விமான நிலையம் அருகே ஹஜ் பயணம் செல்லக்கூடியவர்கள் தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளிலிருந்து விடியற் காலை 4 மணிக்கு விமானமாக இருக்கும், இரவு 10 மணிக்கு வந்து விடுவார்கள், 5 மணிக்கு மாலையே வந்து விடுவார்கள். ராமநாதபுரம் பகுதியிலிருந்து, தஞ்சை பகுதியிலிருந்து அவர்கள் வருகை விமான நிலையம் இருக்கிற இடத்தில் அறைகள் எடுத்து ஹோட்டலில் தங்கி பயணம் செல்ல முடியாது. அதிகமாக தங்கி இருப்பது அவர்கள் பிளாட்பார்ம் பகுதிகளில் தான், இல்லை என்றால் விமான நிலையத்தின் புறநகர் பகுதிகளில் தான். இதையெல்லாம் உணர்ந்த நம்முடைய தலைவர் எந்த பகுதியிலிருந்து அவர் விமானம் ஏற வேண்டுமோ அந்த பகுதியிலேயே ஹஜ் கமிட்டியின் சார்பாக அந்த பயணிகள் தங்கி செல்வதற்கான ஒரு அற்புதமான கட்டிடத்தை இந்தியாவில் விமான நிலையத்திற்கு அருகிலேயே கட்டித்தந்த தலைவர் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் என்பதை மறந்துவிட முடியாது. அந்த இடத்திற்கு கூட அருமை அண்ணன் நம்முடைய துறைமுக மன்னன் ராஜா சொன்னதை போல கோடையிலே வெப்பத்தால் அல்லல் வரும்போது வயது மூத்தவர்கள், வயது அதிகமுடையவர்கள் இன்னலுக்கு ஆளாக கூடாது என்று ஹஜ் கமிட்டியால் கட்டித்தரப்பட்ட அந்த கட்டிடத்திற்கு, அவர்கள் தங்கக்கூடிய இடத்திற்கு குளிர்சாதன வசதியும் ஏசி வசதியும் தமிழ்நாடு முதலமைச்சர் செய்திருக்கிறார் என்று சொன்னால் உங்கள் வேர்வையை புரிந்து கொண்ட ஒரு ஏழைகளின் முதல்வர் தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி என்பதை நன்றி உணர்வோடு நாம் எண்ணி பார்த்திட வேண்டும். எனவே அந்த தலைவருடைய எண்ணம் அனைத்து தரப்பு மக்களுக்குமாக இருக்கிறது. நேற்றைய தினம் கூட ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கிற வக்ஃப் வாரிய திருத்தம் தேவையில்லாத வேலை, குரங்கு கையில் சரங்கை பிடித்ததை போல எல்லா மாநிலத்திலும் அதற்கான எதிர்ப்பு இருக்கிறது. ஆனாலும் வக்பு வாரிய சட்ட திருத்தத்தை கொண்டு வந்த பொழுது இந்தியாவில் முதன் முதலில் சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டு எதிர்த்த ஒரே முதலமைச்சர் தமிழக தலைவர் நம்முடைய தலைவர் சொன்னார், நான் அடங்கி போகிற அடிமை அல்ல, எழுந்து நிற்கிற தமிழன், எனவே இஸ்லாம் மக்களை பாதுகாக்கிற பொறுப்பு எனக்கு உண்டு என சொல்லி தீர்மானத்தை சட்டமன்றத்தில் நிறைவேற்றி தந்தார்.
எனக்கு இந்தியாவில் இஸ்லாம் மக்களுக்கோ கிறிஸ்துவ மக்களுக்கோ ஆபத்து என்று சொன்னால் முதலில் குரல் கொடுக்கிற தலைவர் நம்முடைய தலைவர், தன்னிகராத தலைவர் தளபதி அவர்கள். எனவேதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மாவட்ட கழக செயலாளர் அனைத்து இடங்களிலும் அனைத்து பகுதியிலும் இது போன்ற நிகழ்ச்சிகளை உருவாக்கி வந்திருக்கிறார். அவர் எடுத்துச் செல்கிற முயற்சி அனைத்திலும் அவர் வெற்றி பெறுவார், வெற்றி பெறுவார் என்பதற்கான காரண காரியங்கள் உண்டு என்பதை இந்த நேரத்தில் சொல்லி, இந்து சமய அறநிலையத்துறையை பொறுத்தவரை தமிழகத்தில் இல்லாத சாதனையாக பல்வேறு சாதனைகளை நிகழ்த்தி காட்டியிருக்கிறார். எல்லா மாநிலத்திலும் இந்து அறநிலையத்துறை இருந்தாலும் கூட ஒரு கல்வித்துறையை போல, உயர்கல்வித்துறையை போல, தமிழக அரசை போல இந்து சமய அறநிலையத்துறை மூலம் கல்லூரிகளையும் நடத்த முடியும் என்று செய்து காட்டிய செயல்முறைவர் அருமையண்ணன் PK Sekarbabu என்பது இந்தியாவில் இருக்கிற மற்ற அமைச்சர்களை விட அவர் பாராட்டுகிற எண்ணத்தில் உயர்ந்தவராக உணர்ந்து நிற்கிறார். அதனால்தான் தளபதியினுடைய எண்ணம் அறிந்து செயல்படுகிற செயல் வீரராக இருக்கிறார். எனவே அனைவருக்கும் இந்த நேரத்தில் வாழ்த்து சொல்லி, அதிக நேரம் எடுத்துக்கொள்வதை விட உணர்வால், பாசத்தால், அன்பால் ஒன்றுபடுவோம், மனித நேயத்தை போற்றுவோம், மதவெறியை மாய்ப்போம், நம்மை பிரிக்க நினைக்கிற சூழ்ச்சிகளை வேரோடு வேறறுத்து தமிழினத்தை கட்டி காப்போம், கட்டி காப்போம் என்று சொல்லி அனைவர் சார்பில் என்னுடைய வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.